Hello friends, welcome to my channel. இந்த கூடை ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. இடையில கோயில் திருவிழா, தேர் இதெல்லாம் இது பண்ணி போடுறதுக்கு கஷ்டமாக இருந்தது. இப்போ தான் போட்டு முடிச்சிருக்கேன். பாருங்க, இது இந்த பிடியும் போட்டு முடிச்சிருக்கேன். பிடி போட்டாச்சு. இந்த பிடியை ஜாயின் பண்ணதுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே ஜாயின் பண்ணுற வீடியோலாம் போட்டிருக்கேன், அதனால் இது தனியாக வீடியோ எடுக்கலை. இதை நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதை இப்போ காமிக்கிறேன்.
இந்த பிடி போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்தருங்க, இது நல்லா கொஞ்சம் கூட பெருசாக தான் இருக்குது. லஞ்ச் பேக்கோட கொஞ்சம் இது மார்க்கெட் கட்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குது. இந்தருங்க, காது பிடி போட்டு தச்சாச்சு. கடைசியாக அந்த மெழுகுவர்த்தியால் இது பண்ணணும். இந்தருங்க, அந்த முடிச்செல்லாம் தெரியாமல் அப்படியே மெழுகுவர்த்தியை காமிச்சு அப்படியே மெதுவாக இது பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒயர் கூட இந்த இது பின்னவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா இடையில கோயில் விசேஷங்கள் இதெல்லாம் இருந்ததுனால போட லேட்டு. அதோட கை வலி வேறு, போட முடிய மாட்டேங்குது இப்போல்லாம். அடி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.